tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சிவகங்கை அருகே காளையார் கோவிலில் அமைந்துள்ள சவுந்தரநாயகி அம்பாள் சமேத சோமேஸ்வரர் சுவாமி கோவிலில் வைகாசி விசாக திருவிழா வரும் மே 31ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. சிவகங்கை தேவஸ்தானத்திற்குட்பட்ட இந்த ஆலயத்தில் வரும் வெள்ளிக்கிழமை, அதாவது 30/5/2025 காலை 7 மணிக்கு அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி பூஜை நடைபெறும். 31/5/2025 சனிக்கிழமை காலை 10:30 மணி முதல் 11:15 மணிக்குள்ளாக கோவில் கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டு வைகாசி திருவிழா இனிதே தொடங்க உள்ளது. அன்றைய தினம் இரவு சுவாமி அம்பாளுடன் காமதேனு வெள்ளி ரிஷப வாகனத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். 10 தினங்கள் நடைபெறும் இந்த திருவிழாவை முன்னிட்டு தினமும் காலை 10 மணிக்கு சுவாமி புறப்பாடு நடைபெறும். தினமும் இரவு 7 மணிக்கு சுவாமி அம்பாளுடன் அன்னம், கிளி, ரிஷபம், சிம்மம், யானை, குதிரை வாகனங்களில் வீதி உலா வைபவம் நடைபெறும். இந்த வைகாசி விசாக திருவிழாவின் 5ஆம் திருநாளான புதன்கிழமை 4/6/2025 அன்று திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். 7ஆம் திருநாளான வெள்ளிக்கிழமை 6/6/2025 பொய்ப்பிள்ளை மெய்ப்பிள்ளை ருத்ர தீர்த்தம் நடைபெறும். 8ஆம் நாளான சனிக்கிழமை 7/6/2025 அன்று நடராஜர் அபிஷேகம் நடைபெறும். 9ஆம் நாளான ஞாயிறு அன்று 8/6/2025 அன்று அதிகாலை 4 முதல் 5 மணிக்குள்ளாக அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் பிரியா விடையுடன் சுவாமி சவுந்தரநாயகி தேரிலும் சப்பரத்தில் விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர் எழுந்தருள உள்ளனர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெறும். இதனையடுத்து காலை 10 மணிக்கு தேரோட்ட வைபவம் நடைபெறும். 10ஆம் நாளான திங்கள், அதாவது 9/6/2025 தெப்ப உற்சவம் சப்தாவரண பூஜைகளுடன் இந்த வைகாசி விசாக திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.